நமது விஸ்வம் விஷுவல்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்கள் மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி பன்னெண்டாவது ராசி. பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி, இது அடங்கிறது தான் மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் போய் உட்காண்டார். ராசியாதிபதி குரு ரெண்டில் இருக்கின்ற பொழுது அபரிமிதமான நன்மையை செய்வார். அபரிமிதமான நன்மையை செய்வார். ஒன்று அஞ்சு அன்னைக்கு மூணாம் இடத்துக்கு போயிட போகிறார். இப்போ ராசிலேயே ராகு இருக்கார், பன்னெண்டில் சனி பகவான் இருக்கார், ஏழில் கேது இருக்கார். ஏழரை ஆண்டு சனி பகவானுடைய துவக்கம் ரெண்டரை ரெண்டரை ஜென்ம ராசிக்கு வச்சு அஞ்சு வருஷம் ஆகிடும். மேஷ ராசிக்கு போச்சு ரெண்டரை வருஷம், ஏழரை வருஷம் முடிஞ்சிடும் மாறச்சு. இப்போ ஏழரை சனி பகவான் ஆரம்பம்னா உஷார். உஷார்னா எல்லாத்துலேயும் உஷார். எதில் மட்டும் உஷார்? எல்லாத்துலேயும் உஷார். கணவன் மனைவி உள்ள கருத்து வேறுபாடே கூடாது, சண்டையே போடக்கூடாது, வாக்குவாதமே வேண்டாம். இந்த மீனராசிக்காரர்கள் கணவன் மனைவியோடு சண்டை போடுகின்ற போது பிரிவினையை ஏற்படுத்திவிடும். இந்த பிரிவினைன்னா என்ன தெரியுமா? எந்த மாதிரி பிரிவினை? ஒரு மாதத்துக்கா ரெண்டு மாதத்துக்கா பர்மனெண்ட்டாவான்லாம் சொல்ல முடியாது. அது அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம். இப்போ இந்த இடத்துல இருக்கிற கிரகச்சாரப்படி ஜாகிரதை, கருத்து வேறுபாடு வேண்டாம், ஒத்துமையாக இருங்கோ. இந்த ஒத்துமையாக இருக்கணும்னா ரொம்ப கஷ்டமா? சந்தோஷமாக இருங்கோ. மருந்து மாத்திரை கரெக்டாக சாப்பிடுங்க. அறுவை சிகிச்சை பண்ணுற அளவுக்கு உடம்பை கெடுத்துக்காதீங்க. ராசிலேயே ராகு இருக்கு. ஜலராகு விஷம் இல்லைன்னு சொல்லிட்டார். ஜலராகு விஷம் இல்லைன்னா கூட கொஞ்சமாவது விஷம் இருக்கும்ல, பாம்புன்னா விஷம் இல்லாத இருக்குமா? அப்போது நம்ம என்ன பண்ணோம்? அதற்கு தகுந்தா போல் நம் வாழ்க்கையை அமைத்துக்கணும். வாக்குவாதமே கூடாது. ராத்திரி தூக்கம் கரெக்டாக இருக்கணும். கண்ணாமனா ஊரை சுற்றக்கூடாது. வண்டி வாகனத்தில் வேகமாக போகக்கூடாது. வேகமாக போகிறவனோடு உக்காந்து போகக்கூடாது. சில பேர் ரயிலில் பார்த்தோம்னா அந்த கதவு திறந்துட்டு அங்கேயே இருந்துட்டு எட்டி பார்க்குறாங்க, ஸ்டேஷன் வந்துருத்தான்னு. ஸ்டேஷனில் தானே போய் நிற்க போகிறது ட்ரெயின். வேடிக்கையாக இருக்கும். ஃப்ளைட்லேயே பாருங்களேன், லேண்ட் ஆனவுடனே எழுந்து நின்றுடுறான். போய் நிற்காது. ஃப்ளைட்டு எங்கே போயிட போகிறது? திருப்பி டேக்கப்பாக எடுத்துகிட்டு போகிறான். இந்த பஸ்ஸில் எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரியே பண்ணுறாங்க ரயில்லையும் ஃப்ளைட்லேயும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ரொம்ப வேடிக்கையாக இருக்கும் பார்க்கச்சு. நம்ம சீட்டுன்னு நம்மளுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்கோம், உட்காருங்க. ஃப்ளைட் நின்றதுக்கப்புறம் தான் நம்ம இறங்க முடியும். அதுக்குள்ளேயும் எழுந்துடுறோம், அதுக்குள்ளேயும் மேலே திறந்து பைய பையெல்லாம் எழுந்துடுறோம். அதை மாதிரி வேகம் வேண்டாம். ஆகாய விமானத்தில் செல்கின்ற போது உஷாராக போங்க. பறந்து போகச்சு போகலாம். ஆகாய விமானத்தில் போகிறது தப்பு கிடையாது. அதற்கான கரெக்டாக டிக்கெட் வாங்கிட்டு ரிட்டர்ன் டிக்கெட்லாம் கரெக்டாக பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு போயிட்டு வாங்க. தப்பான இது வேண்டாம். உணவு பழக்கங்கள் தவறாக இருக்கா, கண்ணாமண்ணு சாப்பிடக்கூடாது, கண்டதை சாப்பிடக்கூடாது. எது உடம்புக்கு ஒத்துமா சாப்பிடணும். எளிமையான உணவு ரொம்ப நல்லது.
நம்ம எளிமையான உணவு தான் சாத்வீக உணவுன்னு பேர். சாத்வீக உணவு நீங்கள் சாப்பிடுங்க மீனராசிக்கு இந்த வருஷம். அடுத்த வருஷம் எப்படி வேணா இருந்துக்கலாம். இந்த வருஷத்தில் சாத்வீகமான நல்ல உணவாக சாப்பிடுங்க. குடிக்கிற தண்ணி நல்லதாக இருக்கட்டும். குடிக்கிற தண்ணியில் எத்தனையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்து தண்ணி உங்கள் வீட்டு தண்ணியை எடுத்து பார்க்க சொல்லுங்கள், என்னென்ன இருக்குன்னு சொல்லிடுறாரு. பயமாக இருக்குது அதை பார்த்தோம்னாக்கா. நல்ல தண்ணியை குடிங்க, இல்லை ஹீட் பண்ணி குடிங்க. சில்லுன்னு தண்ணி ஃப்ரிட்ஜ்லேருந்து அப்படியே குடிக்காதுங்க. ராகு ராசியில் இருக்கார், விஷத்தன்மையாக மாற்றிவிடும் உடலை. இல்லை மேஜர் சர்ஜரி பண்ண முடியாத சூழ்நிலைக்கு ஆகிட்டோம். நான் இப்படி சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன் நான். அப்போ நீங்கள் உஷாராக இல்லை என்றால் அப்பொழுது அது பிரச்சனையை ஏற்படுத்தும். இந்த ராகு பகவானால் ஏற்படுற கசப்புலேருந்து விடுதலை ஆகிறதுக்கு தான் நவகிரகத்தை சுற்றி வாங்கணும். தனியாக போய் ராகு கேது போய் சேவிக்க வேண்டாம். நவகிரகத்தில் கேது சேவிக்க, நவகிரகத்தில் இருக்கிற ராகு சேவிக்க. அப்போ ஒம்பது பேரையும் சுற்றி வாங்க. என்னைக்கு சுற்றலாம்? வியாழக்கிழமை மணிக்கு சுற்றுங்க. வியாழக்கிழமை மணிக்கு அனுமாரை சேவிங்க. வியாழக்கிழமை மணிக்கு பிள்ளையாரை சேவிங்க. வியாழக்கிழமை மணிக்கு அனுமாரை சுற்றி வாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் உடல் ஊனமான ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் உடல் ஊனமான ஒருவருக்கு அன்னதானம் செய்கின்ற பொழுது இந்த ஜாதகத்திற்கு ஏற்படுகின்ற, இந்த ராசிக்கு ஏற்படுகின்ற கஷ்டம் போய்விடும். ஸ்மூத்தாக போயிடும். முந்நூற்றி அறுபத்தி நாள் ஓடி போயிடும். இப்போ நான் சொல்கிறேன், ரயில் பிரயாணத்தில் ஜாக்கிரதை, பஸ்ஸில் ஜாக்கிரதை, ஆகாய விமானத்தில் ஜாக்கிரதைன்னு சொல்கிறோம். அப்போ எங்கே ஜாக்கிரதையோ அதில் உஷாராக இருங்கோ. போனோமா போங்க, போகலைன்னா விட்டுடுங்க. இப்போ இந்த ராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதி சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கார். நல்ல உத்தியோகத்தில் இருக்கீங்க, தப்பு பண்ணிடாதீங்க. இப்போ பத்தாம் இடத்துல சூரியனோடு செவ்வாய் இருக்கார். அந்த ஒன்பதாம் அதிபதியான செவ்வாயும் பத்தாம் இடத்துல போய் உட்காந்துருக்கார். பத்துக்குண்டான குரு ரெண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு போகிறார். ரெண்டாம் இடத்துல போயிருக்கார். ரெண்டாம் இடத்துல இருப்பது நல்லது. பன்னெண்டில் சனி பகவான், தப்பு செய்யாதீங்க. கையூட்டு பெறும் உத்தியோகத்தில் இருந்தால் கையை நீட்டி பணம் வாங்காதீர்கள் லஞ்சமாக. ரொம்ப ஈஸியாக சொல்கிறோம். லஞ்சம் பெறுவார்களேயானால் மீனராசிக்காரர்கள் தப்பாக பணத்தை சேர்ப்பார்களேயானால் கண்டிப்பாக சிறை கம்பியை எண்ண வேண்டிய சூழ்நிலையை உருவாக்குவார் சனி பகவான். பன்னெண்டாம் இடத்துல போய் உட்காந்துருக்கார். ஏழரை நாடு சனி பகவான் ஆரம்பம். இப்போ வேலையே இல்லைன்னா அதை பற்றி கவலை இல்லை. லஞ்சத்தை கொடுத்துடாதீங்க. இப்போ நான் வேலை இல்லை, எனக்கு ஒரு காரியம் நடக்கணும், ஆஃபீஸ் கவர்மெண்ட் ஆஃபீஸ் போகிறீங்க, இந்தாயா ஒரு பத்தாயிரம் இந்த வேலையை முடிச்சு கொடுன்னு கொடுத்தாலும் ஆபத்து, வாங்கினாலும் ஆபத்து. நேர்மையாளராக இருங்க. உத்தியோகத்தில் ஒரு நேர்மை. ஏன்னா குரு மாறிட போகிறார், மூணாம் இடத்துக்கு போகிறார். ரெண்டாம் இடத்துல பர்மனெண்ட் இல்லை. இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி இருக்குது. மே மாதம் மாறுறார். ஏப்ரல் வரல தான் உங்களுக்கு பாதுகாப்பு. மூணாம் இடத்துக்கு போனே உங்கள் காலை வாரி விட்டுருவார். அப்போ நீங்கள் ஒழுங்காக அப்போ ஏப்ரல் மாதம் வரல லஞ்சம் வாங்கிக்கலாமான்னு நினச்சிடாதீங்க. நான் சொல்லச்சே கொஞ்சம் இதுவாக சொல்லிட்டணும்னு நினைக்கிறேன். எப்போவுமே வாங்காதீங்க. மீனராசிக்காரர்களுக்கு பத்தாம் அதிபதி குரு ராசியை பார்க்கச்சே குரு தான் பைசா. பைசா தப்பாக சம்பாதித்தால் சிறை கம்பி தயார். நான் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறது மட்டும் இல்லை, எந்த ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, அரசியல்வாதிக்கும் சரி, அரசாங்கத்தில் இருப்பவர்களும் சரி, நேர்மையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம் வராது. ஹெல்த்தை ஜாகிரதையாக வரும். கணவன் மனைவி ஒற்றுமை, அன்னதானம் பண்ணுங்க, வியாழக்கிழமை வியாழக்கிழமை பண்ணுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்.